Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான முறையில் செட்டிநாடு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துப்போம். இப்போ வந்து நல்லா வந்து கழுவி வந்து எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக வந்து பால் கொழுக்கட்டை செய்கிறனால கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம், அப்புறம் பொங்கி பொங்கி ஊற்றும். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்து வரணும். இப்போ மிக்சிங் போல் நான் வந்து 100 கிராம் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். ரொம்ப உப்பு சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும், இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக. இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். அந்த கொழுக்கட்டையிலையும் இனிப்பு வந்து இருக்கணுன்றதுக்காக வேண்டி கொஞ்சமாக வந்து சேர்த்துக்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சமாக தான் வந்து ஸ்வீட் வந்து செய்கிறேன். நல்லா வந்து எல்லாமே வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அரிசி மாவோட அளவு அப்புறம் பாசிப்பருப்போட அளவுகளை கூட்டியோ குறைச்சியோ செஞ்சுக்கோங்க. நான் செய்கிற அளவுகளையும் 4 பேர் தாராளமாக வந்து சாப்பிட்லாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து கடையில் வாங்கினா அரிசி மாவு தான் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டிலே செஞ்சது இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துக்கோங்க. நல்லா சூடு பண்ண வெந்நியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இடியாப்பத்துக்குலாம் எந்த அளவுக்கு நல்லா சூடு பண்ணி சேர்ப்போமோ அதே அளவுக்கு நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ரொம்ப சூடாக இருக்கனால கையினால் மிக்ஸ் பண்ண முடியாது. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ரொம்ப வந்து தண்ணியாக ஆயிடக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாகவும் ஹார்டாகவும் ஆயிடக்கூடாது. அப்போ வந்து வெந்ததுக்கப்புறமும் இன்னும் நல்லா ஹார்டான மாதிரி இருக்கும். நம்ம இடியாப்பத்துக்கு எந்த அளவுக்கு வந்து பிசைவோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். வெந்நீர் சேர்த்து பிசையும் போது நல்ல ஒரு வாசமாக வந்து இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து இருக்கட்டும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு கையில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துப்போம். அப்போ தான் கட்டியில் நல்லா ஸ்மூத்தாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கிறனால ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து லிக்விடாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் சூடு வந்து குறைஞ்சிட்டு நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு வந்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் ஒரு தடவை பிசைஞ்சு எடுத்துப்போம். ரொம்ப நேரம் பிசைய வேணாம், ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் மட்டும் நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். மாவு ஒன்றுமே நல்லா சாஃப்டாக வந்து ஆகிடும். இதுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குதோ அந்தளவுக்கு நீங்கள் ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க.
பொதுவாக வந்து எல்லோரும் வந்து ரவுண்ட் ஷேப்பில் போடுவாங்க, இல்லை கொஞ்சம் நீளமாக உருட்டி போடுவாங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்தளவுக்கு நல்லா கிராக் எதுவுமே இல்லாமல் இந்தளவுக்கு அழகாக ரவுண்ட் பாலில் பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பெருசாக வேணாம், ரொம்பவும் சின்னதாக வேண்டாம், இந்தளவுக்கு இருந்தால் கரெக்டாக வந்துருக்கும். இதே போல் நம்ம எல்லாத்தையும் வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பில், அதுக்கப்புறம் வந்து ரவுண்ட் ஷேப் பண்ணி கொஞ்சம் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷேப்பில், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீளமாக இந்த மாதிரி 3 ஷேப்பில் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஷேப் வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை ரவுண்ட் ஷேப்லேயே மொத்தமாக கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம கொழுக்கட்டை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்குறேன். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். நீங்கள் தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த கொழுக்கட்டையை வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது தண்ணிலேயே வந்து அவ்வளவுமே வந்து கரைஞ்சிரும். ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொழுக்கட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி இந்தளவுக்கு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சிருக்க அந்த கொழுக்கட்டையை வந்து ஒவ்வொன்றா சேர்த்துப்போம். இந்த மாதிரி செய்யும் போது இந்த தண்ணியில் வந்து மாவு எதுவுமே கரைஞ்சிடாமல் நம்ம போட்ட மாதிரியே வந்து வரும். சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து செஞ்சிடலாம். நீங்கள் சிம்மில் வச்சு வேக வைக்கக்கூடாது. ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் கொஞ்சம் லைட்டாக வேகிற வரைக்கும் ஒரு ஹை ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் சிம்மில் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லாமே வந்து கரைஞ்சிரும். இப்போ எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. நான் சொன்ன மாதிரி ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்கு high to medium to high ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஆயிருக்கு. கொஞ்சம் நல்லா வெந்து இந்த மாதிரி வந்து மேலே வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் போட்ட உடனே கிளறி விட்டிங்கன்னா எல்லாமே வந்து உடஞ்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து லைட்டாக கிளறி விட்டிங்கன்னா உடையாமல் வரும். பாருங்கள், மாவு எதுவுமே தண்ணியில் வந்து கரையவே இல்லை. இப்போ வந்து நல்லாவே வந்து வெந்திருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து வெந்நீர் வச்சு தான் வந்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சிருக்கனால சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். ஸோ இப்போ வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இப்போ வந்து வச்சுப்போம். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து அந்த கொழுக்கட்டை வேகிறதுக்குள்ள நம்ம வந்து தேங்காயை வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப சின்ன தேங்காய் இருந்ததால ஒரு தேங்காயை வந்து ஃபுல்லாக வந்து எடுத்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய தேங்காவாக இருந்துச்சுன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து தண்ணி சேர்த்து 2 தடவையாக பால் எடுத்து வச்சுப்போம். நான் வந்து தேங்காயை வந்து நல்லா வந்து அரைச்சி பால் வந்து புழிஞ்சு எடுத்துட்டேன். 2 தடவை வந்து அரைச்சி இந்த மாதிரி கெட்டியான பாலை வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்து நிறைய பால் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக இருந்தால் நல்லா கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வந்து வெந்து தண்ணி நல்லா வந்து வற்றி வந்து வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்துட்டு தண்ணியில் கொஞ்சம் கூட கரையவே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக வெந்துட்டு இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சிருக்க பருப்பு பாருங்கள் நல்லா வந்து சாஃப்டாக வந்துட்டு நம்ம மேஷ் பண்ணவே இல்லை. இப்போ அதையும் இது கூடவே சேர்த்துப்போம்.
இந்த அளவுக்கு நல்லா வந்து இருக்கணும், கொஞ்சம் கூட முழுசாக வந்து இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். ஒருவேளை வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் அப்படியே வந்து வேக வச்சுட்டு அந்த ப்ரெஷரோடையே வந்து வச்சுட்டேன். அந்த சூட்லேயே நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து மேஷ் ஆகிடுச்சு. இப்போ இதை கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த கொழுக்கட்டை உடஞ்சிராமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பால் கொழுக்கட்டையில் இந்த மாதிரி வந்து பாசிப்பருப்பை வந்து வேக வச்சு சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் வாங்குகிற ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பருப்போடைய இந்த பால் கொழுக்கட்டை இன்னும் நல்லா வந்து வத்தி கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். நீங்கள் இடையில கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் வந்து இருக்குது. நல்லா வெந்ததுக்கப்புறம் இனிமேல் வந்து உடையாது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து வத்தி கெட்டியாகி வரட்டும். நான் பால் வந்து சேர்க்க வேண்டியது இருக்கிறனால ரொம்ப வந்து லிக்யூடாக இருக்க வேண்டாம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இடையில நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து பக்கத்தில் இருந்து செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 4 ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கிறேன். அதை இது கூடவே சேர்த்துப்போம். நீங்கள் இந்த மாதிரி எந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் சரி, ஏலக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி போடும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த பால் கொழுக்கட்டைக்கு ஏலக்காய் ரொம்ப ரொம்ப மெயின். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக வந்து இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு ஸ்வீட் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தான் வந்து எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட இருக்கிற நாட்டு சர்க்கரை வெல்லத்தில் வந்து மண் தூசி மண் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி வடிகட்டி வந்து சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கறதுல வந்து தூசி மண் எதுவுமே இருக்காது. ஸோ அதை வந்து அப்படியே வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்ததுன்னா ரெண்டாவது எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த ரெசிபிக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் செய்கிறதுனால நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. அது நேச்சுரலாக நல்லா ஒரு கலராகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள், சூப்பரான கலர் வந்து கிடச்சிருக்கு நமக்கு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ வந்து 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இப்படியே வச்சு விட்டுருவோம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இடையிலே நல்லா கலந்து விட்டுட்டே இருந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது நீங்களே பார்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அந்த பாசிப்பருப்பு, நாட்டு சர்க்கரை எல்லாமே இந்த தேங்காய் பாலோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து ரொம்ப வந்து கொதிச்சிட வேண்டாம். கொதிச்சிச்சின்னா தேங்காய் பால் வந்து தெரிஞ்சு போயிடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுருப்போம். இப்போ வந்து ஃபைனலாக வந்து ஒரு அரை கப் அளவுக்கு துருண தேங்காய் வந்து சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி பால் கொழுக்கட்டைக்கு தேங்காய் வந்து சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பால் வந்து இந்தளவுக்கு கொதிக்கலை, நல்லா சூடாகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய செட்டிநாடு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.